மனிதநேய மக்கள் கட்சி நடத்திய சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம் நேற்று ஒன்று ஆறு ஒன்பது இரண்டு நான்கு மாலை துவாக்குடி திருவெறும்பூர் சுங்கச்சாவடியில் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் மணப்பாறை ப. அப்துல் சமது எம்எல்ஏ தலைமை தாங்கினார். நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் சுங்கச்சாவடிகள் செயல்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் மட்டும் எழுபது சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு வாகன ஓட்டிகள் இடம் கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு சுங்கச்சாவடிகள் அதன் தவணை காலாவதியான பின்பு கூட தொடர்ந்து செயல்பாட்டில் இருக்கிறது. உதாரணமாக செங்கல்பட்டு பரனூர் சுங்கச்சாவடி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் காலாவதியான நிலையில் இன்னும் கட்டண வசூலை தொடர்ந்து செய்கிறது. இதுபோன்று இன்னும் பல்வேறு சுங்கச்சாவடிகள் காலாவதியான நிலையிலும் கட்டண கொள்ளைகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் ஏற்கனவே அறுபத்தேழு சுங்கச்சாவடிகள் உள்ள நிலையில் மேலும் விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரியில் மூன்று புதிய சுங்கச்சாவடிகளை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது. இதன் மூலம் சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை எழுபது ஆக உயர்ந்துள்ளது. புதிதாக திறக்கப்பட உள்ள நங்கினி கொண்டான் சுங்கச்சாவடியில் ஒருமுறை செல்வதற்கான கட்டணம் அறுபது ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையும், ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான கட்டணம் தொன்னூற்றைந்து ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரையும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கரியமங்கலம் சுங்கச்சாவடியில் ஒருமுறை செல்வதற்கு ஐம்பத்தைந்து ரூபாய் முதல் முன்னூற்று எழுபது ரூபாய் வரையும், ஒரே நாளில் திரும்பி வர எண்பத்தைந்து ரூபாய் முதல் ஐநூற்று ஐம்பத்தைந்து ரூபாய் வரையும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நாகம்பட்டி சுங்கச்சாவடியில் ஒருமுறை செல்ல அறுபது ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரையும், ஒரே நாளில் சென்று திரும்ப தொன்னூறு ரூபாய் முதல் அறுநூறு ரூபாய் வரையும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இப்படியாக தமிழக சுங்கச்சாவடிகளில் தினந்தோறும் ஐம்பது கோடி ரூபாய் சுங்க கட்டணமாக வசூல் கொள்ளை நடக்கிறது. அதாவது வருடத்திற்கு பதினெட்டு ஆயிரம் கோடி தமிழக மக்களுடைய பணம் கொள்ளை அடிக்கப்படுகிறது. இப்போராட்டத்தில் திருச்சி, தஞ்சை மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள், இளைஞர் அணியினர் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல். பாபுவின் அறிக்கை.
மக்களுக்கான போராட்டம், திருடாதே திருடாதே, பயணிகளிடம் திருடாதே, மக்கள் பணத்தை திருடாதே, கட்டண கொள்ளை, கட்டண கொள்ளை.
போராட்டம், டோல்கேட் முற்றுகை போராட்டம். முற்றுகை, இது முற்றுகை. சுங்கச்சாவடி சுரண்டலை கண்டிக்க.
சரி சரி, நில்லுங்க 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 நில்லுங்க. சார் சொல்லலாம், சார் சொல்லலாம் சார்.
நாடு முழுவதும் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கீழ் சுங்கச்சாவடிகள் நடத்தப்படுகிறது.
நண்பா நண்பா கொஞ்சம் பின்னாடி இருக்கு, ஒயர்லாம் வருது, கொஞ்சம் பின்னாடி இழுத்துக்க அண்ணா. கொஞ்சம் பின்னாடி வந்துடுண்ணா.
தமிழகத்தில் மட்டும் இப்போது அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக மூன்று புதிய சுங்கச்சாவடிகள் விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய இடங்களில் மூன்று புதிய சுங்கச்சாவடிகள் திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. ஆக இன்றைக்கு தமிழகத்தில் எழுபது சுங்கச்சாவடிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு ஐம்பது கோடி ரூபாய் தமிழகத்திலிருந்து மட்டும் சுங்க கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. வருடத்திற்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பணம் இந்த சுங்கச்சாவடியின் மூலமாக பகல் கொள்ளை அடிக்கப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மிக மோசமாக இன்றைக்கு டோல்கேட்டுகள் பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார். கேரளத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது கேரளத்தில் ஐந்து சுங்கச்சாவடிகள் மட்டுமே இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளை கணக்கெடுத்து பார்த்தால் ஒரு ஒன்பது சுங்கச்சாவடிகள் இருக்கலாம். ஆனால் எழுபது சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்தில் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவ வேலு அவர்கள் பதில் சொல்லும் போது, தமிழகத்தில் காலாவதியான டோல்கேட்டு மட்டும் முப்பது டோல்கேட்டுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதை மூடச் சொல்லி மத்திய அரசுக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம் என்ற செய்தியை சொன்னார். கடிதம் எழுதிய நிலையில் இதுவரைக்கும் காலாவதியான டோல்கேட்டுகள் கூட மூடப்படாத ஒரு மோசமான நிலை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு இரண்டு முறை ஏப்ரலிலும் செப்டம்பரிலும் இரண்டு முறை ஐந்திலிருந்து ஏழு சதவீதம் கட்டண உயர்வு, சுங்க கட்டணத்துக்கு உயர்வு அறிவிக்கப்படுகிறது. அந்த வகையிலும் இன்றைக்கு ஒரு பெரும் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சுங்க வரியை வசூலித்து சாலை போடக்கூடிய இந்த இடங்களில் ஆம்புலன்ஸுகள் மற்றும் மக்கள் விபத்துக்கு ஆளானால் உடனடியாக சிகிச்சை வழங்கக்கூடிய அமைப்புக்கான கட்டமைப்புகள், அடிப்படை வசதிகள் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிபந்தனை அனைத்தும் இந்த சுங்கச்சாவடிகளால் தகர்க்கப்படுகிறது. ஒரு சில இடங்களை தவிர்த்து மற்ற இடங்கள் எல்லாம் இந்த ஆம்புலன்ஸ் ஏற்பாடோ மற்ற விபத்து நடந்தால் அவர்களுக்கு சிகிச்சை வழங்கக்கூடிய ஏற்பாடோ எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு சாலையாக இந்த சாலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மோசமான ஒரு நிலையை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பேருந்து, லாரி, கார் மற்றும் டூ வீலர்கள், இரண்டு சக்கர வாகனங்களுக்காக வேண்டி சாலை வரியாக தமிழகத்திலிருந்து மட்டும் ஏழாயிரம் கோடி ரூபாய் வருடம் தோறும் நாம் கட்டி கொண்டிருக்கிறோம்.
இந்த நிலையில் சுங்கச்சாவடி என்ற பெயரில் மிக மோசமான இந்த வரி வசூலை கண்டித்து இன்றைக்கு சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறோம். கேரளாவில் ஐந்து சுங்கச்சாவடிகள் மட்டுமே இருக்கிறது. எனவே ஒன்பது சுங்கச்சாவடிகள் மட்டுமே தமிழ்நாட்டில் இயங்க வேண்டும் என்பதும், காலாவதியான சுங்கச்சாவடிகளை உடனடியாக மூட வேண்டும் என்று வலியுறுத்தியும், ஆண்டு ஆண்டுதோறும் இரண்டு முறை கூட்டக்கூடிய அந்த கட்டண உயர்வை உடனடியாக கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், புதிதாக சுங்கச்சாவடிகளை அமைக்க கூடாது என்ற கோரிக்கை வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் தமிழகத்தில் ஏழு இடங்களில் செங்கல்பட்டு, விக்கிரவாண்டி, இன்றைக்கு திருச்சி போன்ற இடங்களில் மொத்தம் ஏழு இடங்களில் தமிழகத்தில் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக ஒன்றிய அரசு இதில் தலையிட்டு இந்த சுங்கச்சாவடிகள், காலாவதியான சுங்கச்சாவடிகளை உடனடியாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த சுங்க வரி கட்டணத்தை உயர்த்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதிகப்படியாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி முற்றுகை நடக்கிறது. இது முதல் கட்ட முற்றுகை தான். இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுமேயானால், காலம் தாழ்த்தப்படுமேயானால் அடுத்த கட்ட போராட்டத்தை மற்ற தோழமை இயக்கங்களோடு சேர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணே, உங்களோட முயற்சி பாராட்டத்தக்கது. கேரளால மொத்தம் அஞ்சு தான் இருக்கு, இங்க அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க. இது யாரோட தவறுன்னு நினைக்கிறீங்க? மாநில அரசு தானே பொறுப்பு.
அதாவது வந்து மாநில அரசு கட்டுப்பாட்டை மீறி.